மதுரையில நேற்று முதலமைச்சர் போகும் பொழுது பந்தல்குடி கால்வாயில வந்து துணியை போட்டு மறைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரவு போய் முதலமைச்சர் ஆய்வு பண்ணிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க? அதிகாரிகள் தரப்புல அவங்க மெத்தனமா செயல்படுறாங்க.
அதாவது இதுதான் திராவிட மாடல் அரசு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சருக்கு என் நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. முதல்ல அதிகாரிகள் அதை மறைக்கிறார்கள். முதலமைச்சர் கூட செய்யணும்னு என்ன இருந்தால் அதிகாரிகள் வந்து அதை மறைச்சு நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து செல்லணும். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு போயிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். முதலமைச்சர் டெல்லியில் போய் பிரைம் மினிஸ்டரில் கேட்குறாங்க, தாமிரபரணி யார் சுத்தம் பண்ணணும், வைகை யார் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு. இவங்களே ஏதாவது சுத்தப்படுத்திருந்தால், அந்த சாக்கடையெல்லாம் சுத்தப்படுத்தினா மக்களுக்கு அது மிக நன்மையானதாக இருந்திருக்கும். இதுதான் திராவிட மாடலுடைய அரசு.
அதே போல கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் டிவி போட்டு உடச்சது டிவிக்குள்ளேயே போயிட்டாங்க.
இல்லை, அதை பற்றி நான் ஒன்றும் அவருடைய சொந்த விஷயங்கள் அது, அதுக்குள்ளே நம்ம போய் கருத்து சொல்றது.
வந்து ஆரம்பத்தில் வந்து குடும்பாட்சி எதிர்ப்பு தான் கட்சி ஆரம்பிச்சாரு.
வாரிசு அரசியல் இருக்கக்கூடாதுன்னு தான் முதல்ல எல்லாமே அவருடைய முதல் கொள்கையை வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் பேசுறாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்த உடனே வாரிசு அரசியல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான்.
தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இருக்கிற தக்லைஃப் படம் வந்து கன்னடத்துல பயங்கரமான எதிர்ப்பு, போடக்கூடாதுன்னு.
இல்லை, அவங்க அவரவர்களுக்கு அவருடைய தாய்மொழி ரொம்ப முக்கியம். அதனால எந்த மொழி பெரியது என்பது நம்ம சொல்றதுல கருத்து சொல்ல முடியாது. நம்முடைய தாய்மொழி நமக்கு முக்கியம், அதை தான் நம்ம சொல்லணுமே தவிர அது மட்டும் இல்லை, கமல்ஹாசன் அவர்கள் வந்து கன்னடத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு முதலமைச்சர் பிரச்சனை வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த முதலமைச்சர் ஒரு படப்பிடிப்புக்காக போகும்போது எல்லாரும் அங்கிருந்து சொன்னாங்க, தமிழ் கன்னடம் வாழ்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்கன்னா,